வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாரத். இன்னைக்கு யாப்பின் உறுப்புகளை பார்ப்போம். யாப்பின் உறுப்புகள் மொத்தம் ஆறு. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. எழுத்து குறில், நெடில், ஒற்று என மூன்றாக வகைப்படுத்தப்படுகிறது. அசை நேரசை, நிறையசை என இரண்டாக வகைப்படுத்தப்படுகிறது. சீர் ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர், நான்கசைச்சீர் என நான்காக வகைப்படுத்தப்படுகிறது. தலை நேரொன்று ஆசிரிய தலை, நிறையொன்று ஆசிரிய தலை, இயற்சீர் வெண்டளை, வெண்சீர் வெண்டளை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை, கலித்தளை என ஏழாக வகைப்படுத்தப்படுகிறது. அடி குறளடி, சிந்தடி, அளபடி அல்லது நேரடி, நெடிலடி, கழி நெடிலடி என ஐந்தாக வகைப்படுத்தப்படுகிறது. தொடை மோனை, எதுகை, இயைபு, முரண், அளபெடை, அந்தாதி, இரட்டை, செந்தொடை என எட்டாக வகைப்படுத்தப்படுகிறது. நன்றி.